இன்றைக்கி அரசியலில் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் கூட்டணி. கூட்டணியில் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எத்தனை இடம், விடுதலை சிறுத்தைகளின் பங்கு என்ன அப்படிங்கிறதான் இன்றைக்கி சோசியல் மீடியா ஃபுல்லாக பேசப்படுகிற மிகப்பெரிய டாபிக். விடுதலை சிறுத்தைகள் வந்து இந்த இடத்தை அடைஞ்சிருக்குது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து எந்த கூட்டணியில் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து விடுதலை சிறுத்தைகளே முடிவு பண்ண முடியாது. அதை வந்து ஆளுங்கட்சிகளும் எதிர்கட்சிகளும் தான் முடிவு பண்ணுவாங்க. விடுதலை சிறுத்தைகள் எந்த கட்சிக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம விரும்புகிற கட்சியில் இருக்க முடியாது, விரும்புகிற கூட்டணியில் நம்ம இருக்க முடியாது. அப்படி இருந்த நிலைமை மாறி இன்றைக்கி வந்து விடுதலை சிறுத்தைகள் எங்கள் கூட்டணிக்கு வரணும், விடுதலை சிறுத்தைகள் மற்ற கூட்டணிலேருந்து எங்கள் கூட்டணிக்கு வரணும், விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து இன்றைக்கி அரசியல் சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து உருவாக்கியிருக்கு. அதற்கு எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து மிகப்பெரிய காரணம். கட்சியை கட்டமைப்பை இந்த அளவுக்கு வலுவாக்கிய எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அண்ணன் வந்து அவர் சொல்லுவார் வந்து, நாங்கள் வந்து மெது மெதுவாக வரும், அணு அணுவாக வளர்ந்தாலும் அசைக்க முடியாத அளவு வளர்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருப்பார். அது வந்து பார்த்திங்கன்னா அது உண்மையான வரிகள். விடுதலை சிறுத்தைகள் வந்து நம்ம அணு அணுவாக வளர்ந்துக்கிட்டு வந்தாலுமே அசைக்க முடியாத வண்ணம் இன்றைக்கி தமிழக இந்திய அரசியல் சூழலில் நாம் வளர்ந்திருக்கும் என்பது வந்து நிதர்சனமான உண்மை. இதற்கு வந்து நமக்கு 2 இடமா, 3 இடமா, இல்லை 4 இடமா என்பதெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா இது நமக்கான இந்த இடத்தை நம்ம வந்து அடைஞ்சதுக்கு ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற நம்ம இந்தியா கூட்டணியில் ஜனநாயக பாதையில் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு. இந்த கூட்டணிலாம் நீடிப்போம் அப்படிங்கிறதான் தலைவர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது தலைமை எடுக்கிற முடிவுக்கு நாம் கட்டுப்பட்டே தீர வேண்டும். இந்த வருடம் வந்து 3 தொகுதியில் கண்டிப்பாக போட்டியிடணும் அப்படிங்கிற முடிவுலையும் தனிச்சின்னத்தில் போட்டியிடணும் அப்படிங்கிற முடிவிலும் தலைவர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அத்தகைய நம்ம எந்தளவு கிடைக்கும் தொகுதிகள் அப்படிங்கிறத பார்த்து, எந்தெந்த இடங்கள் நமக்கு கிடைக்கு அப்படிங்கிறத பார்த்து இதனுடைய வெற்றிக்கு நம்ம வந்து பாடுபடணும். அது மட்டும் இல்லாமல் கட்சியோட வளர்ச்சிக்கு நாம் அவதூறுகளை பரப்பக்கூடாது, கூட்டணி கட்சிகளை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது. அதிக அளவில் தலைமைக்கு கட்டுப்பட்டு சிறுத்தைகள் கட்டுப்பாப்பாக இருக்க வேண்டும் என்பதை நம் அனைத்து ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளின் எண்ணம்.